பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சொத்து வரி குறித்த அறிவிப்புகள் விரைவில் உரிமையாளர்களின் தபால் பெட்டிகளுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் இந்த வரியில் இருந்து முழுமையாகவோ பகுதியளவிலோ விலக்கடையலாம். இதற்கான தகுதிகள் அரசால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக குறைந்த வருமானம் கொண்ட மற்றும் முதியோர்கள் சிலர் இந்த வரியிலிருந்து முழுமையாகவோ பகுதியளவிலோ விலக்கு பெறலாம். இதில் தகுதி பெற சில முக்கியமான நிபந்தனைகள் உள்ளன. இந்த ஆண்டு ஜனவரி முதலாம் தேதியன்று எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். அல்லது ஒற்றுமை முதியோர் உதவித்தொகை, துணை ஊனமுற்றோர் உதவித்தொகை அல்லது ஊனமுற்றோர் முதியோர் உதவித்தொகை போன்ற சமூக நலத்திட்டங்களில் ஏதேனும் ஒன்றை பெறுபவர்கள் முதன்மை குடியிருப்புக்கான சொத்து வரியில் விலக்கு பெற முடியும். இந்த விலக்கு தானாகவே அமுலாகும். ஆனால் இது வீட்டு கழிவு வரிக்கு பொருந்தாது. இதேவேளை குறைந்த வருமானத்துடன் அறுபத்தைந்து மற்றும் எழுபத்தைந்து வயதுக்கு இடைப்பட்டவர்கள் மொத்த விலக்குக்கு தகுதி இல்லாத பட்சத்திலும் நூறு யூரோ வரையான குறைப்பை பெறலாம். இந்த சலுகை ஓய்வூதிய இல்லங்களில் தங்கும் மக்கள் தொடர்பில் அமுலாகும் இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்பவர்களுக்கு தனியாக கோரிக்கை அளிக்க தேவையில்லை. புதிய கட்டிடங்கள், புதுப்பிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் வசிப்பு தகுதிக்கு மாற்றப்பட்ட முந்தைய வேறு பயன்பாட்டு கட்டிடங்கள் ஆகியவை இரண்டு ஆண்டுகள் வரையில் விலக்குக்கு பெறலாம். இந்த வகை விலக்குக்கு வேலை முடிவடைந்து தொன்னூறு நாட்களுக்குள் உரிய வரி அலுவலகத்திற்கு அறிவிக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. அத்தோடு எரிசக்தி சேமிப்பு பணிகளை மேற்கொண்டிருந்தால் உங்கள் நகராட்சி மூன்று ஆண்டுகளுக்கான மொத்த அல்லது பகுதி விலக்கை வழங்க வாய்ப்பு உண்டு. இதற்கான தகுதிகள் உங்கள் வீட்டு வயதும் வேலைக்காக செலவழிக்கப்பட்ட தொகையும் எரிசக்தி செயல்திறனும் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படும். இவை தவிர ஆக்கிரமிக்கப்படாத வீடுகள் குறைந்தது மூன்று மாதங்களாக காலியாக இருந்தால் கூட சொத்து வரி குறைப்புக்கு தகுதியுடையதாக இருக்கலாம். இது தொடர்பான மேலதிக தகவல்களுக்காக அரசு இணையதளமான சர்வீஸ் பப்ளிக் டாட் எஃப்ஆர்ஐ பார்வையிடுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது.